வளமையான ஒரு இலக்கியம் இல்லாமல் ஒரு இலக்கண நூல் எழுதப்படவே முடியாது. அந்த இலக்கண நூலுக்கு இன்று வரை யூனிவர்சிட்டியில் ஒரு பேராசிரியர் பிரித்து சொன்னதே இல்லை. மூன்றை தவிர சங்க பாடல்கள் எதுவும் இல்லை. காத்திருக்கிறேன் என்பதற்கும் வந்து விடுவேன் என்பதற்கும் இடையிலான நெஞ்சின் துடிப்பே சங்ககால பாடல்கள். அடுத்து தொள்ளாயிரம் ஆண்டுகள் யாருக்குமே கல்வி கிடைக்கவில்லை என்பதுதான் ஒரு வரலாற்று உண்மை. தன்னுடைய காலடி தளத்தை தானே அழித்தவர்கள், தன்னுடைய நிழலையே சுமையென கருதியவர்கள், தன்னுடைய மரணத்தை தானே தீர்மானித்தவர்கள் தான் சித்தர்கள். அதுதான் அன்பார்ந்த நண்பர்களே, இந்த ஊரிலே நான் படிப்பதற்காக வந்தேன். நான் படிக்க வந்த இடத்தை விட்டு விட்டு வேறு இடத்திற்கு இரண்டு பள்ளிக்கூடங்களில் நான் படிக்க சென்றேன். ஒரு பள்ளிக்கூடம் என்சிபிஹெச் புத்தக கடை, உங்களுக்கு தெரியும், அங்கேதான் படிப்பு எனக்கு கிடைத்தது. நான் படித்தது பெரியார் கல்லூரி என்றால் கூட நான் அங்கே எதையுமே கற்கவில்லை. நான் கற்பதற்கு வேண்டிய விஷயங்களை வைத்திருந்தது என்சிபிஹெச். அப்போது அந்த புத்தக கடைக்கு போனால் விலை மலிவாக இருக்கும். ரஷ்ய இலக்கியங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தது அந்த என்சிபிஹெச் தான். அங்கே வேலை செய்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரும் கனவு இருந்தது. இதை படிக்க தோழர், இதை படி தோழர், இதை படிக்க தோழர், இதை படிக்க தோழர். அந்த புத்தகத்தை படித்தால் நான் படித்தால் அந்த உலகமே திருந்திவிடும் என்று நம்பினார்கள் அல்லவா? அந்த கனவு இருந்தது அல்லவா? அந்த கனவு இப்போது எங்கே தீர்ந்து போயிருக்குமோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை நான் மீண்டும் பெற வேண்டும் இந்த kalam போன்ற அமைப்புகளின் வழியாக என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நான் விரும்பி சென்ற பள்ளிக்கூடம் அது என்சிபிஹெச். இன்னொரு பள்ளிக்கூடம் இதே ஊரில் தான் இருந்தது. திருச்சி செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜ் எதிரிலே நவீன புத்தகம் என்று ஒன்று இருந்தது. அது இப்பொழுது ஷூ பாட்டா ஷூ மார்ட்டாக இருக்கிறது. நான் அதை குறை சொல்லவில்லை. என்சிபிஹெச் எனக்கு மார்க்சிய இலக்கியங்களை அறிமுகப்படுத்தியது என்றால், ரஷ்ய இலக்கியங்களை அறிமுகப்படுத்தியது என்றால், நவீன புத்தகங்களை தான் எனக்கு நவீன இலக்கியவாதிகளை அறிமுகப்படுத்தியது. நவீன சிறு பத்திரிகை அங்கேதான் நான் அறிந்தேன். இன்று நவீன எழுத்தாளர் சொல்லுகிற அனைத்து மனிதர்களையும் நான் அங்கேதான் சந்தித்தேன். இங்கே இலக்கிய வட்டமாக இருந்த, சினிமா போரமாக இருந்த அனைத்து நண்பர்களையும் அங்கேதான் சந்தித்தேன். ஒரு பத்தாண்டுக்கு பின்பு அதே திருச்சி வரும்போது அந்த புத்தக கடைக்கு போனேன். அங்கே பார்த்தா ஷூ மார்ட் இருந்தது. என்ன சொல்வது, ஒரு பையன் படித்த பள்ளிக்கூடம் பிற்காலத்தில் இடிக்கப்பட்டு விடுவது. ஆனால் அந்த பையன் அந்த பள்ளியில் படித்தான் என்பதை ஒருபோதும் அவன் மறப்பதில்லை தானே. அந்த விதத்தில் எனக்கு பள்ளிக்கூடமாக இருந்த என்சிபிஹெச்சையும் நவீன புத்தகங்களையும் நான் இந்த நேரத்திலும் மனதில் கொள்கிறேன். ஏனென்றால் நான் விரும்பி சென்ற பள்ளிக்கூடம் அல்லவா, என்னை மனிதனாக்கிய பள்ளிக்கூடம் அல்லவா, இந்த இடத்தில் அந்த பள்ளிக்கூடம் தான் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தை மறக்கிறவன் நல்ல மாணவனும் அல்ல, நல்ல மனிதனும் அல்ல. ஆகவே நான் மனிதனாக இருக்க விரும்புகிறேன், மாணவனாக இருக்க விரும்புகிறேன். மணி அண்ணன் துளசிதாசன் அவர்கள் ரொம்ப சீரியஸான ஆளு, சின்சியரான ஆளு. ஏழரை மணிக்கு போட்டு ஷெடியூல் போட்டிருக்காரு. நன்றி உரையே நான் ஏழு முப்பது மணி தான் முடியும் தான் சொல்லியிருக்காரு. எனக்கு பேச வேண்டியது ஏழு முப்பது இல்லை, இன்னும் ஏழு நாற்பது இல்லை. நான் அவர்கிட்ட கொஞ்சம் டைம் எடுத்து ரொம்ப நீண்ட நேரம் எடுக்கல. விரைவாக நான் எழுத்தாளர் என்று நீங்கள் சொன்னதால் நான் எந்த காலத்தில் எழுத வந்தேன் என்று சொல்வது அவசியம் என்று நான் கருதுகிறேன். அந்த விதத்தில் மிக விரைவாகவும் நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் பேச விரும்புவது என்னுடைய நாவல் குறித்து இப்போது உயிரோருக்கு நாவல் குறித்து இருவரும் பேசினார்கள். அது ஆங்கிலத்தில் ஐ ஆம் அலைவ் ஃபார் now என்று வந்திருக்கிறது. அந்த புத்தகம் தான் நான் பதினெட்டு புத்தகம் எழுதினாலும் அந்த ஒரே ஒரு புத்தகம் தான் வெளியீட்டு விழா இருந்தது சென்னையிலே. நாங்கள் வெளியீட்டு விழா வைக்கிற பழக்கமும் கிடையாது, புத்தகத்துக்கு முன்னாடி போட்டோ போடுற பழக்கமும் எங்களுக்கு கிடையாது. அந்த தலைப்பு எல்லா மனிதர்களுக்குமே பொருந்தும் என்று நான் கருதுகிறேன். எல்லோருமே நாம் இப்போதுதான் உயிரோடு, அதற்காகத்தான் அந்த தலைப்பு. அந்த நாவல் குறித்து பேசும்போது நான் ரொம்ப உணர்ச்சி நிறைய சந்தர்ப்பங்களில் மிகுந்த அந்த காட்சிகள் எல்லாம் நினைவு கொண்டது. அதிலே கொஞ்சம் பொறுத்துக்கம்மா என்ற ஒரு வார்த்தை உண்டு. பிறந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை இயல்பான தலை இல்லாமல் மூன்று மடங்கு அந்த தலையை பெருத்திருக்கிறது. அந்த பெருத்திருக்கிற தலை ஆபரேஷன் செய்திருக்கிறார்கள். அந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த தாய், அதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும். அந்த தாய் சொல்லுது, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. இந்த வாழ் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு வார்த்தை அது, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. பிறந்து ஒரு மாதம் கூட ஆகாத குழந்தைக்கு ஒரு ஆபரேஷன் தலையில். இப்படி நம்முடைய வாழ்க்கை எல்லாமே கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க என்றுதான் போய்கொண்டே இருக்கிறது. நாம் எவ்வளவு காலம் நாம் இறக்கிற வரை பொறுத்து கொண்டுதான் இருக்கிறோம், வேற வழியும் இல்லை. இந்த நாவலில் ஒரு வரி உண்டு, எங்கே ஓடி போகணும்னு தோணுது. எங்க ஓடி போகுது? ஆகாயத்துக்கு ஓடி போக முடியுமா? தண்ணிக்குள்ள ஓடி போக முடியுமா? இல்ல மண்ணுக்குள்ள ஓடி போக முடியுமா? உயிரோடு இருக்கிற வரையும் கொஞ்சம் பொறுத்துதான் இருக்குது, வேற வழி இல்லை. ஏனென்றால் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. இந்த தமிழ் சமூகம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய ஒரு சமூகம் தமிழ் சமூகம். மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயத்தில் செழித்து வளர்த்த ஒரு சமூகம் தமிழ் சமூகம். கங்கை சமவெளி நாகரிகம் என்பது வெறும் அறுநூறு ஆண்டு கால நாகரிகம் கொண்டது. நம்முடைய கீழடி நகர நாகரிகத்தினுடைய நகர நாகரிகத்தினுடைய வயது முன்னூத்தி இருநூறு ஆண்டுகள். நாம் இன்று சிவகளையை கிடைத்திருக்கக்கூடிய அந்த மண்பானை ஓடுகளில் ஒரு குயவனுக்கும் எழுத்தறிவு இருந்திருக்கிறது என்று கிமு அறுநூத்தி எண்பத்தி ஐந்திலேயே ஒரு குயவனுக்கும் தமிழ் அறிவு இருந்திருக்கு, மொழி அறிவு இருந்திருக்கின்ற கற்றறிந்த ஒரு சமூகம் தமிழ் சமூகம். கிமு எழுநூத்தி பதினொன்னிலேயே தொல்காப்பியத்தை இலக்கண நூலை எழுதிய ஒரு தமிழ் சமூகம் இந்த தமிழ் சமூகம். இலக்கியம் எழுதப்படாமல், ஒரு செழுமையான இலக்கியம் இல்லாமல், வளமையான ஒரு இலக்கியம் இல்லாமல் ஒரு இலக்கண நூல் எழுதப்படவே முடியாது. அந்த இலக்கண நூலுக்கு இன்று வரை யூனிவர்சிட்டியில் ஒரு பேராசிரியர் பிஹெச்டி சொன்னதே இல்லை, சொல்லவும் முடியாது. அவ்வளவு பெரிய இலக்கிய செழுமை கொண்ட நூலை எழுதிய சமூகம் தமிழ் சமூகம். இப்படி அந்த தமிழ் சமூகத்துடைய ஆசிரியர் வைகம் என்ற ஒரு சமூகம் இருந்தது. கிமு ஆறுநூலே அணு சக்தியை பற்றி பேசிய ஒரு சமூகம் தமிழ் சமூகம். சைவத்தை, அதாவது வைதிகத்தை ஏற்காதவர்கள் தான் ஆ சைவர்கள். சடங்குகளை, சமய சங்கடங்களை பின்பற்றாதவர்கள் அல்லது முரண்பட்டவர்கள், அதை எதிர்த்தவர்கள் தான் ஆ வைசியர்கள். அந்த மதம் காணாமல் போயிடுது. அது உண்மையிலேயே அறிவியல் மதம். அறிவியல் மதத்தை கிமு ஆறுலே கொண்டிருந்த ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அந்த சமூகத்தில் வந்தவங்க இருக்கார் என்பதற்கு அந்த வரலாற்று சொல்வார். சங்க இலக்கியம் உங்களுக்கு தெரியும். கிமு கிமு முன்னூறு டு இருநூறு அப்பொழுது எழுதப்பட்ட பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பாடல்கள், எழுதிய புலவர்கள் நானூத்தி எழுபத்தி மூன்று, அது இல்லாமல் நாற்பத்தி ஒரு பெண் புலவர்கள். கிமு இருநூறு முன்னூறுலேயே தமிழ் சமூகம் காலத்தால் அழியாத கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு சமூகமாக, அதிலே நாற்பத்தி ஒரு பெண்களும் கவிதை எழுதக்கூடிய, காலத்தால் அழியாத கவிதை எழுதக்கூடிய பெண்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன். அந்த சங்ககால கவிதை என்பது மூன்று விஷயத்தை மட்டுமே அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒன்று சண்டை செய்வது, பொருள் தேடி போவது, மூன்றாவது காதல் செய்வது. மூன்றை தவிர சங்க பாடல்கள் எதுவும் இல்லை. காத்திருக்கிறேன் என்பதற்கும் வந்து விடுவேன் என்பதற்கும் இடையிலான நெஞ்சின் துடிப்பே சங்ககால பாடல்கள்.
அந்த சங்க காலம் முடியும் போது அடுத்ததாக சங்கம் மருவிய காலம் வருகிறது. சங்க காலத்திலே தேவைக்கு அதிகமாக போர் செய்து விட்டாய், தேவைக்கு அதிகமாக காதல் செய்து விட்டாய், தேவைக்கு அதிகமாக உயிர்களை பலி செய்து விட்டாய், ஆகவே இதெல்லாம் குற்றம் என்று சொல்கிற நீதி நூல்கள் வருகிறது. எல்லாமே நீதிதான். இந்த நீதி நூல்கள் சங்கம் மருவிய காலம் கிபி நூறு டு ஐநூறு. இங்க எழுதப்பட்ட பதினெண்கள் அது மேற்கணக்கு நூல்கள், இது கீழ்கணக்கு நூல்கள். இந்த கீழ்கணக்கு நூல்கள் எழுதப்பட்ட எல்லா நூல்களுமே நீதியை பற்றி பேசுகிறது. ஏனென்றால் நீங்கள் முன்பு செய்ததை அவர்கள் பின்னாடி சரி செய்கிறார்கள். ஆகவே இந்த நீதி, இந்த சங்க மருவிய காலத்துல ஒரு அதிசயம் ஒன்று நடந்தது. அந்த அதிசயம் என்னவென்றால் திருக்குறளும் அதில் தான் வருகிறது. பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பண்டார் சமூகத்தை பிரிவை சேர்ந்த திருவள்ளுவருக்கும் அந்த காலத்தில் கல்வி கிடைத்திருக்கிறது என்பதுதான். சங்க காலத்தில் பெண்கள் கவிதை எழுதியிருக்கிறார்கள். சங்க மருவிய காலத்தில் பறையர்களும் பறையருக்கு உட்பட்ட சமூக பிரிவுகளும் கவிதை எழுதியிருக்கிறது. அதை இந்த சமூகம் இன்று வரை உலக தமிழ்நாட்டுடைய அடையாளமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பது தமிழ் சமூகத்துடைய மரபினுடைய அறிவின் வளர்ச்சியினுடைய மேன்மை என்று நான் கருதுகிறேன். அந்த பரம்பிலிருந்து வந்தவன் என்ற வகையில் அதற்கு அதே காலத்தில் ஐம்பது காப்பியங்கள் எழுதப்படுகிறது. இந்த ஐம்பது காப்பிய காலத்தில் தான் பௌத்த சமண காப்பியங்கள் அல்லது அந்த நீதி நெறிகள் இங்கே மண்ணிலே தோன்றுவதற்கு அடையாளம் இருக்கிறது காரணமாக இருந்தது. அதன் பின்னால் வருவது பக்தி இலக்கிய காலம், கிபி ஆறுநூறு ஆயிரத்தி இருநூறு உங்களுக்கு தெரியும். நாயன்மார்கள் அறுபத்தி ரெண்டு பேர், ஆய ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர். அந்த காலத்தில் நான்கே நான்கு பெண்கள் மட்டும் இருந்தார்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த பேர் காரைக்கால் அம்மையார். நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாம் இப்போது நாலுக்கு வந்திருக்கிறோம். இந்த பக்தி இலக்கிய காலத்தில் ரெண்டு இருந்தது. அதற்கு முன்பாக சங்க இலக்கிய காலத்தில் வெறும் காதல், வீரம், போர், அதன் பின்பு நீதி, அதன் பின்பு நம்முடைய காப்பீட்டில் கூட கிட்டத்தட்ட நீதியை பேசுவதுதான். அதன் பின்பாக பக்தி இலக்கியம் வருகிறது. இந்த பக்தி இலக்கிய காலத்தில் ஆறுநூறு ஆயிரத்தி அறுநூறு என்பது தமிழ் மண்ணில் நிகழ்ந்த மிக பெரும் வரலாற்று நிகழ்வு இங்கேதான் தொடங்கியது. அதன் முன்பாக ஒரு மண்பானை செய்வனுக்கு கல்வி இருக்கிறது. பண்டாரமாக இருந்த திருவள்ளுவருக்கு கல்வி கிடைத்திருக்கிறது. பெண்களுக்கு கல்வி கிடைத்திருக்கிறது. பக்தி இலக்கியம் எந்த தமிழ் சமூகத்தில் உருவாகினதோ அடுத்து தொள்ளாயிரம் ஆண்டுகள் யாருக்குமே கல்வி கிடைக்கவில்லை என்பதுதான் ஒரு வரலாற்று உண்மை.
கல்வியும் இலக்கியமும் மொழியும் பண்பாடும் நாகரிகமும் கலாச்சாரம் என்று கோயிலோடு போனதோ, கோயிலுக்குள் போனதோ, பெருங்கோயில் எப்போது தமிழ் சமூகத்தில் உருவானதோ அப்போது எல்லாம் மறைந்தது. இன்னார் படிக்க வேண்டும், இன்னார் படிக்கக்கூடாது என்ற நிலை எந்த காலத்தில் உருவானது? பக்தி இலக்கிய காலத்தில் உருவாக்கப்பட்டது. எல்லோரும் சொல்கிறார்கள் சோழர்களுடைய காலம் பொற்காலம் என்று. நான் சொல்கிறேன், தமிழ் சமூக வரலாற்றில் சோழர்களுடைய காலம் தான் இருண்ட காலம் என்பது. ஏனென்றால் அதன் முன்பாக நம்முடைய மரபாக இருந்த தெய்வங்கள் எல்லாம் நாட்டுப்புற தெய்வங்களாக நடுக்கல்களாக இருந்தது. சோழருடைய காலத்தில் தான் மிக பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டப்பட்டது. கோயில்கள் கட்டப்பட்ட பிறகுதான் வைதிக முறை அங்கே நடைமுறைப்படுத்தப்படுகிறது. வைதிக முறை நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகுதான் கல்வி ஒருவருக்கு மட்டுமே என்றானது, கோயிலுக்கு உள்ளே என்றானது. அந்த பக்தி இலக்கிய காலத்தில் எழுத எப்படி எழுதினார்கள்? அதுல ரெண்டு வகை இருக்கிறது. நான் என்ன நாயா நடத்து, நான் நடத்து என்ன நாயா நடத்து அப்படின்னு கெஞ்சின காலம் பக்தி இலக்கிய காலம். அங்கேயும் ஒரு கலக குரல் இருந்தது. அந்த கலக குரல் சித்தனுடைய குரல்கள். அவன் தான் சொன்னான், பறச்சி ஏதடா பணத்தி ஏதடான்னு சொன்னது சித்தர்கள் தான். உடல் அறி அரிசி அறிவியலையும் பேசினார்கள், உடல் அரசியலையும் பேசினார்கள், ஜாதியை பற்றி பேசினார்கள், கடவுள் இல்லை என்றும் பேசினார்கள். சங்க இலக்கியத்திலே கடவுள் இல்லை, சமய சடங்குகள் கிடையாது. சமய சடங்குகள் இந்த மற்ற சடங்குகள் எப்போது வருகிறது என்றால் பக்தி இலக்கிய காலத்தில் தான் வருகிறது. ஆகவே நம்முடைய தமிழ் சமூகத்தின் வீழ்ச்சி எங்கே இருந்தது என்பதை அதை சொல்வதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். அதன் பின்பாக ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறுல இந்த சித்தருடைய காலம் என்பது மிக முக்கியமானது. இன்று வரை நாம் பின்பற்றக்கூடிய அந்த சித்தர் வைத்திய முறை இருக்கிறது இல்லையா, அவர்கள் கண்டுபிடித்தது. அவர்கள் தான் வான சாஸ்திரம் குறித்தபடி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். உடல் அரசியலையும் உடல் அறிவியலையும் கண்டுபிடித்து பேசியவர்கள் இலக்கியத்தில். மிக மிக முக்கியமானது. நாம் பின்பற்ற வேண்டிய மரபு சித்தர் மரபு, ஆரிய மரபு அல்ல. சித்தர் மரபு என்பது தன்னுடைய நிழலையே சுமையென கருதுவது, தன்னுடைய காலடி தடத்தை தானே அழிப்பது. எந்த தமிழ் சித்தருக்கும் பேர் கிடையாது, எந்த தமிழ் சித்தருக்கும் கோயில் கிடையாது, எந்த சித்தருக்கும் பணம் கிடையாது, அவனுக்கு பேரே கிடையாது. ஆரிய மரபில் எந்த மடம் எந்த சாமி இருந்தாலும் அவங்க ஒரு மடம் இருக்கும், அதுக்கு பிரான்ச் இருக்கும், சொத்து புத்து இருக்கும். நம்முடைய மரபு இது சித்தர் மரபு. தன்னுடைய காலடி தடத்தை தானே அழித்தவர்கள், தன்னுடைய நிழலையே சுமையென கருதியவர்கள், தன்னுடைய மரணத்தை தானே தீர்மானித்தவர்கள் தான் சித்தர்கள். அதுதான் தமிழர் மரபு.
ஆகவே அந்த பக்தி இலக்கிய காலத்தில் கூட என்னை நாயே நடத்து, உன்னை பாடுறதுக்காக பிறந்தேன், இனிமே நான் பிறக்கவே மாட்டேன், என்னை சாவடிச்சுட்டு கெஞ்சி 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 இருந்த ஒரு காலத்துல அதற்கு நேர் எதிராக ஒரு கர கர கலக குரல் உருவாக்கணும் சித்தர்கள். அந்த சித்தர்களுடைய காலம் தான் என்னுடைய பரம்பரையின் காலம் என்று நான் கருதுகிறேன். அதன் பின்பாக ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு முடிந்த பிறகு தொள்ளாயிரம் ஆண்டுகள் பக்தி இலக்கியத்துக்கு பின்பு நீங்க தொள்ளாயிரம் ஆண்டுகள் தமிழ் மரபை யாருமே படிக்கல. இதுதான் மிக முக்கியமானது. ஆறுநூறு டு ஆயிரத்தி அறுநூறு, அதுல ஆயிரத்தி அறுநூறு நீங்க எத்தனாம் நூற்றாண்டுல வந்து படிக்க வரீங்க? பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் படிக்க வரீங்க. சித்தர்கள் மரபு முடிஞ்ச பிறகு அதுக்கு முன்னாடி வருது என்ன காலம்னா தல புராணங்கள் எழுதுறாங்க. அதற்கு முன்பு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு உரைநடை காலம். பக்தி எழுதியாச்சு, காப்பியம் எழுதியாச்சு, நீதி நூல்கள் எழுதியாச்சு, காதல் கவிதை எழுதியாச்சு. அதுக்கு முன்னாடி என்ன வரும்? இனிமே உச்ச நிலையை தொட்டுட்டாங்க எல்லாத்தையும். எல்லா நிலையும் உச்ச போன பிறகு வெறும் அதுக்கு திறமையற்ற ஆட்கள் வராங்களான்னு தெரியல, அவங்க எல்லாம் உரைதான் எழுதுறாங்க. எல்லா உரை நூல்களும் திருக்குறள் உரையில் எழுதப்பட்டது அந்த காலத்துல ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எழுநூறு. இந்த வருஷங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் உறுதியாக எதையும் சொல்லவில்லை, ஆண்டுகள் மாறலாம். ஆனால் ஒன்று, இரும்பு பயன்பாட்டை கண்டுபிடித்தது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் என்பது அறிவுபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதன் பின்பாக பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த முன்னூறு ஆண்டுகள் உரைநடை காலம் போன பிறகு அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு தல புராணங்கள் எழுதுங்க வந்துட்டான். வெறும் அறி இது இலக்கியம் போய் புகழ்ந்து பேசுறது, புகழ் மாலை, இடத்தினுடைய பெருமையை பேசுறது, கோயிலுடைய பெருமையை பேசுறதுங்கிற ஒரு நிலையை வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு தல புராணம். இங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு தலை புராணங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த தல புராணங்களை அந்த கோயிலுக்கு கூட படிக்க மாட்டாங்க. இன்னைக்கு எழுதிக்கிட்டே இருக்காங்க, ஆனா தல புராணங்கள் படிக்கப்படுவதே இல்லை. அதன் பின்பு பதினெட்டாம் நூற்றாண்டு வருகிறது. இதுல இன்னும் ஒரு அதிசயம் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவில் முதன் முதலாக அச்சு அடிக்கப்படுகிறது ஒரு நூல். அந்த நூல் கேரளா மாநிலம் கொல்லத்தில் அச்சடிக்கப்படுகிறது. அந்த புத்தகத்துடைய பெயர் தம்புரான் வணக்கம். இந்தியாவில் முதன் முதலாக அச்சடிக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி நூல். அந்த நூலை கிறிஸ்துவ போதகர்கள் தான் கண்டுபிடிச்சார்கள். முதன் முதலாக பக்தி இலக்கிய காலம் ஆரம்பித்து இந்த ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் முதன் முதலாக அச்சு நூல் வரும்போது அது ஒரு வியாபாரமாக மாறுகிறது என்பதை பின்னால் நீங்க விரிவாக பார்க்கணும். அந்த காரணம் முதன் முதலாக எல்லாரும் படிக்க வேண்டும் என்ற கை மாறுகிற புத்தகங்கள். ஒரு காலத்தில் எல்லோர் கையிலும் இருந்த புத்தகம் ஓரிடத்தில் குவிக்கப்பட்டது. பிறகு அச்சு இயந்திரம் வந்துதான் இவ்வளவு பேரையும் படிக்க வைத்திருக்கிறது. இதுதான் உண்மை. அச்சு இயந்திரம் செய்த நன்மை.
ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல குளத்தில் அடிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தரங்கம்பாடியில எப்ப அச்சடிக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். இந்த அச்சு மிஷின் வந்த பிறகுதான் கல்வி பரவலாக வருகிறது. யாரு வேண்டாம்னாலும் எந்த இடத்துக்குனாலும் எந்த விஷயத்துக்கும் படிக்கலாம் என்ற ஒரு அறிவியலை பயன்பாட்டை கொண்டு வந்து அறிவியல் கண்டுபிடிப்பதான். பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரதாப சரித்திரம் வருது. அதன் முன்பு கமலாம்பாள் சரித்திரம் வருது. அப்புறம் அதுக்கடுத்து ஆரணி குப்புசாமி எழுதுறாரு. எப்படி இந்த நாவலுடைய தொடக்கம் வருது. இந்த தொடக்கத்துக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம், இதற்கு முன்பு பேசுகிறது எல்லாமே காவிய நாயகர்கள், காப்பிய நாயகர்கள், கடவுள்களும் தேவியர்களுடைய கதைகளாக இருந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டு தான் முதன் முதலாக சராசரி மனிதனுடைய கதையை பேசியது, சராசரி தெருவை பற்றி பேசியது, சராசரி மனிதனுடைய வாழ்க்கையை மொழியை பேசியது. ஆகிய பதினெட்டாம் நூற்றாண்டு தான் நம்முடைய இலக்கிய மரபிலே எளிய மனிதர்களை பேசிய இலக்கிய வரலாறு என்பது பதினான்காம் நூற்றாண்டு தான் தொடங்குகிறது. அதன் பின்பு பெண்கள் உங்களுக்கு பக்தி இலக்கியங்கள் இருந்தாங்க இல்லையா, நாலு பேர். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரே ஒரு பெண் வராங்க. அவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னன்னா பக்தி இலக்கிய காலம் முடிஞ்சு தொள்ளாயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரே ஒரு பெண் எழுதுறாங்க. அவங்க எதுன பேர், நாவலுடைய பேர் தெரியுமா? தாசிகளின் மோச வலை. இப்படி ஒரு பேர் வச்சதுக்காக இப்படி ஒரு நாவல் எழுதுகிறாங்க. அந்த அம்மாவுக்கு நான் என்றென்றும் தலை வணங்குகிறேன். அந்த துணிச்சல், அந்த தைரியம். இன்னைக்கு ஒரு பெண் அப்படி ஒரு நாவல் எழுத முடியுமா? தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி எல்லாரும் படிச்சாச்சு, எல்லாரும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா உலகம் தான் பறக்கணும். தாசிகள் பற்றி ஒரு நாவல் இதே பேர் எழுத முடியாது. அந்த துணிச்சலை பெற்றவர் அந்த மூவலூர் ராமாமிர்தம். அதன் முன்னாடி நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. அதன் முன்னாடி நம்முடைய தமிழ் வரலாற்றுல சுதந்திர போராட்டம் வருது. சுதந்திர போராட்டம் சில பேர் எழுதுறாங்க. அதன் பின்பாக நவீன இலக்கியம்னு வருது. இந்த நவீன இலக்கியவாதிகள்ட்ட ஒரு மனநோய் ஒன்று இருக்கு. அது தமிழ்ல எதுவுமே இல்லை, எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு, ஆப்பிரிக்க இலக்கியம் தான் இருக்கு, அமெரிக்க இலக்கியம் தான் இருக்கு, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இலக்கியம் தான் இருக்குன்னு சொல்லி தமிழ் இலக்கியத்துல அது ஏற்கனவே எழுதப்பட்ட எல்லா இலக்கியத்தை நிராகரித்த ஒரு குரூப்புன்னு சொல்லலாமா அல்லது கும்பல்னு சொல்லலாமா எனக்கு தெரியல. சில பேர் இதுல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே அங்கிருந்து மொழிபெயர்ப்பு வழியாக, குறிப்பாக கானாசு போன்ற, கூப்பாரா போன்றவர்கள், மௌனி போன்றவர்கள், சுந்தரராமசாமி, இப்படி நிறைய ஒரு ஒரு பெரும் படை வருகிறது. ஆங்கிலம் முதன் முதலாக ஆங்கிலம் என்றும் வந்த ஒரு பரம்பரை இலக்கியம் படித்தவர்கள். அதன் அதே காலத்தில் திராவிட இயக்க சிந்தனைகளோடு எழுத்தாளர்களும் ஒரு பக்கம் உருவாகிறார்கள். அதே காலகட்டத்தில் மார்க்சிஸ்ட் எழுத்தாளர்களும் உருவாகிறார்கள். இந்த மூன்றும் கலந்த கலவையாக ஒரு காலம் வருகிறது. இந்த காலம் ஒரு கட்டத்தில் திராவிட இலக்கியத்தினுடைய வீழ்ச்சி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பதோடு முடித்துக் கொள்கிறது. மார்க்சிஸ்டுகள் மட்டும் இன்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பாக தலித் இலக்கியம் என்று வருகிறது, பெண் இலக்கியம் என்று வருகிறது. எங்களுக்கு கல்வி இருக்க ஒரு வாய்ப்பு எப்போது வருகிறது என்றால், பக்தி இலக்கிய காலத்தில் மறுக்கப்பட்ட அது சங்கம் மறிய காலத்தில் வள்ளுவனுக்கு கிடைத்த கல்வி அடுத்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு பின்புதான் எங்களுக்கு கல்வி கிடைக்க வருகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு தான் கல்வி கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் இருந்து எழுத வருகிறேன். அந்த எழுத்து யாருடையாக எழுத்தாக இருக்க வேண்டும்? என்னை நாயாக பிறப்பி, உன்னை பாடுவதற்காக என்னை பிறப்பி, உன்னை புகழ்வதற்காக எனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்வதற்காக நான் எழுத்தாளர் நான் வரவில்லை. நான் என்னவாக வாழ்ந்தேன், என்னோடு யார் வாழ்ந்தார்கள், நான் என்னிடத்தில் வாழ்ந்தேன், நான் என்ன பேசினேன், நான் என்ன சாப்பிட்டேன், இதை சொல்றதான் என் கதை, வேற கதை இல்லை. யாருடைய கதையை எழுது, நான் அவன் கதையை அவன் எழுதுவான், யார் கதையை நான் தான் எழுதணும். நான் வாழ்ந்த மண்ணினுடைய கதையை, நான் குளித்த ஓடையை, நான் சுவாசித்த காற்றை, நான் அனுபவித்த வெயிலை, நான் அனுபவித்த மழையை, நான் நடந்த பாதையை, அல்லது எங்க ஊர் பெண்கள் எல்லாம் சாக்லி குட்டி கொடுத்து செத்து போனார்களே அந்த ஓடையை எழுதாமல் வேற எதை எழுதுவது? ஆனால் எழுதினேன்.